அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு 2005ஆம் ஆண்டு AIEEE தேர்வில் கேட்ட ஒரு கொஸ்டின் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அணிகளும் அணிக்கோவைகளும் அப்படின்ற சாப்டர்லேருந்து பல்வேறு வரிசைகளுடைய அணியின் அணிக்கோவைகள் அப்படின்ற கான்செப்டை பயன்படுத்தி தான் கேட்டிருக்காங்க. கொஸ்டின் நமக்கு இங்கே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னாக்கா a square plus b square plus c square equal to -2 மற்றும் f of x equal to determinant of 1 plus a square into x, 1 plus b square into x, 1 plus c square into x, 1 plus a square into x, 1 plus b square x, 1 plus c square into x, 1 plus a square into x, 1 plus b square into x, 1 plus c square x எனில் f of x என்ற பல்லுறுப்பு கோவையின் படி என்ன அப்படின்றது தான் நமக்கு கேட்டிருக்கிறாங்க. இங்கே நமக்கு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. Option A 1, option B 0, option C 3, option D 2 அப்படின்னு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நாலு ஆப்ஷன்லேருந்து எந்த ஆப்ஷன் கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத தான் நாம கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த கொஸ்டினை நம்ம சால்வ் பண்ணணும் அப்படின்னாக்கா நமக்கு என்னென்னலாம் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னாக்கா அணிக்கோவைகள்னா என்னன்னு தெரிஞ்சுது அப்படின்னாக்கா இந்த கொஸ்டினை நம்ம ஈஸியாக சால்வ் பண்ணலாம். அதை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ரைட், இப்போ இந்த கொஸ்டினை நம்ம சால்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஸ்டினை நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் நமக்கு கொஸ்டினில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னாக்கா a square plus b square plus c ஸ்கொயருடைய மதிப்பு நமக்கு -2ன்னு கொடுத்துட்டாங்க. அடுத்தது f of x அப்படின்றது ஒரு அணிக்கோவை கொடுத்துருக்குறாங்க. இந்த அணிக்கோவையில் f of x என்ற பல்லுறுப்பு கோவையின் படி என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அப்போ பல்லுறுப்பு கோவைனா என்னன்றது நமக்கு தெரியணும். உதாரணமாக f of x equal to a0 x power n plus a1 x power n minus 1 plus a2 x power n minus 2 plus and so on plus an x power 0 அப்படின்ற ஒரு பாலினாமியல் ஃபங்க்ஷன், அதாவது பல்லுறுப்பு சார்பு அப்படின்றத நாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா இதில் ஈக்குவல்ட்டுக்கு ரைட் சைடில் இருக்குது இல்லையா, இதை தான் நாம் என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னாக்கா பாலினாமியல், அதாவது பல்லுறுப்பு கோவை அப்படின்னு சொல்லுவோம். சரியா? அது மாதிரி நமக்கு இந்த f of x equal to இந்த டிட்டர்மெண்ட் நமக்கு கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா இந்த f of x அப்படின்ற அந்த பல்லுறுப்பு கோவையினுடைய படி என்ன அப்படின்றது தான் நமக்கு கேட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த ப்ராப்ளத்தை நம்ம சால்வ் பண்ணணும் அப்படின்னாக்கா இந்த அணிக்கோவை மதிப்பை நாம் கண்டுபிடிக்கணும். அந்த அணிக்கோவை மதிப்பை கண்டுபிடிக்கிறதுக்காக நான் இந்த f of x அப்படின்ற அந்த அணிக்கோவையை நான் எடுத்துக்கிறேன். அப்போ f of x equal to என்ன கொடுத்துருக்குறாங்க? Determinant of 1 plus a square x, 1 plus b square into x, 1 plus c square into x, 1 plus a square into x, 1 plus b square x, 1 plus c square into x, 1 plus a square into x, 1 plus b square into x, 1 plus c square x அப்படின்றது நமக்கு இந்த அணிக்கோவை கொடுத்துருக்குறாங்க. இப்போ இதுக்கு டைரெக்டாக நம்மளால் அணிக்கோவை மதிப்பு கண்டுபிடிக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமம் அப்படின்றதுனால நான் இந்த அணிக்கோவையை நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னாக்கா ரெடியூஸ் பண்ணுறேன். அதை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு இங்கே நாம் ரோ ஆப்ரேஷன் ஆர் காலம் ஆப்ரேஷனை பயன்படுத்தலாம். நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னாக்கா ஃபஸ்ட்டு இங்கே காலம் ஆப்ரேஷனை பயன்படுத்துகிறேன். சரியா? அந்த காலம் ஆப்ரேஷன் என்ன அப்படின்னாக்கா இங்கே C1 implies C1 plus C2 plus C3, அதாவது மூணு காலத்தையும் நான் ஆட் பண்ணி அதை மொதல் காலத்திலேயே ஃபிக்ஸ் பண்ணுறேன். அதுதான் நான் இங்கே பயன்படுத்தக்கூடிய காலம் ஆப்ரேஷன். அப்போது f of x equal to என்ன வரும்? மூணு காலத்தையும் நாம் ஆட் பண்ணோம் இல்லையா? அப்போ இங்கே என்ன இருக்குது? ஃபஸ்ட்டு 1 plus a square x இருக்கா? அப்போது determinant of 1 plus a square x plus இங்கே என்ன இருக்குது? 1 plus b square into x plus 1 plus c square into x. ரைட்டா? அதே மாதிரி இந்த உறுப்புகளை ஆட் பண்ணி இந்த முதல் காலத்தில் ஃபிக்ஸ் பண்ணும்போது இங்கே என்ன இருக்குது? 1 plus a square into x plus இங்கே என்ன இருக்குது? 1 plus b square x, இங்கே என்ன இருக்குது? 1 plus c square into x. அதே மாதிரி இந்த உறுப்புகளை ஆட் பண்ணோம் அப்படின்னாக்கா 1 plus a square into x plus 1 plus b square into x, 1 plus b square into x plus இங்கே என்ன இருக்குது? 1 plus c square x. சரியா? அடுத்தது நமக்கு இங்கே இந்த செகண்டு காலம் இந்த தேர்டு காலம்லாம் அப்படியே தான் இருக்கும். அப்போது செகண்டு காலத்தில் என்ன இருக்குது? 1 plus b square into x, 1 plus b square x, 1 plus b square into x. Third காலத்தில் 1 plus c square into x, 1 plus c square into x, 1 plus c square x. சரியா? இப்போது இதில் நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா இந்த எக்ஸ் எல்லாம் உள்ளார கொடுத்து பெருக்கலாமா? அப்போ என்ன ஆகும்? F of x equal to determinant of இங்கே என்ன இருக்குது? 1 plus a square x plus இந்த எக்ஸை உள்ளார கொடுத்தோம்னாக்கா 1 into x x plus b square into x. ரைட்டா? இங்கே பெருக்கும்பொழுது 1 into x x plus c square into x அப்படின்றோம். ரைட்டா? அதே மாதிரி தான் இங்கேயும் பெருக்கும்போது இங்கே எக்ஸு அப்புறம் a square x, 1 plus b square x, இங்கே பெருக்கும்போது எக்ஸு சி ஸ்கொயர் எக்ஸ்னு வரும். அப்போது இங்கே என்ன வந்திருக்கோ அதே தான் இங்கேயும் நமக்கு வரும். அப்போ 1 plus a square x plus x plus b square x plus x plus c square x அப்படின்றது கிடைக்கும். அதே தான் இங்கே தேர்டுலேயும் நமக்கு 1 plus a square x plus x plus b square X plus x plus c square x அப்படின்றது கிடைக்கும். இந்த செகண்டு காலம் தேர்டு காலம் இதெல்லாமே அப்படியே தான் இருக்கும். அப்போது 1 plus b square into x, 1 plus b square x, 1 plus b square into x, 1 plus c square into x, 1 plus c square into x, 1 plus c square x. சரியா? இப்போ இதில் பாருங்கள், இந்த எக்ஸு இந்த எக்ஸை ஆட் பண்ணிக்கலாமா? அப்போ 2x வந்துருமா? இந்த a square x, b square x, c square x இதில் காமனாக ஒரு எக்ஸை வெளியில் எடுத்துட்டோம் அப்படின்னாக்கா a square plus b square plus c square இருக்கும். அப்போது f of x equal to determinant of 1 plus 2x plus எக்ஸை காமனாக வெளியில் எடுத்துட்டோம் அப்படின்னாக்கா a square plus b square plus c ஸ்கொயர்னு இருக்கும். இங்கே x plus x 2x, இங்கே 1 இருக்குது. அப்போ 1 ப்ளஸ் 2xன்னு வந்துருமா? அடுத்தது இதில் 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 இந்த மூணு டேர்ம்லேயும் எக்ஸை காமனாக வெளியில் எடுத்துட்டோம் அப்படின்னாக்கா a square plus b square plus c square இருக்கும். அதை தான் இங்கே போட்டிருக்கும். இதே தான் அடுத்தடுத்த இந்த செகண்டு ரோ ஃபஸ்ட்டு காலத்துலேயும் தேர்டு ரோ ஃபஸ்ட்டு காலத்துலேயும் அந்த உறுப்பு வரும். அப்போ 1 plus 2x plus x into a square plus b square plus c square அப்படின்றது இருக்கும். அதே மாதிரி இங்கே 1 plus 2x plus x into a square plus b square plus c square இருக்கும். செகண்டு காலத்தில் அப்படியே தான் இருக்கும். 1 plus b square into x, 1 plus b square x, 1 plus b square into x, 1 plus c square into x, 1 plus c square into x, 1 plus c square x. சரியா? இப்போ இந்த ஃபஸ்ட்டு காலத்தில் பாருங்களேன், இது எல்லாத்துலேயுமே காமனாக இருக்குதா? அப்போது இந்த உறுப்பை காமனாக ஃபஸ்ட்டு காலத்திலேருந்து வெளியில் எடுத்துடலாமா? அப்படின்னா f of x equal to என்னென்னு வந்துடும்? இந்த 1 plus 2x plus x into a square plus b square plus c square அப்படின்றத காமனாக வெளியில் எடுத்துரும். காமனாக வெளியில் எடுத்துட்டோம் அப்படின்னாக்கா டிட்டர்மெண்ட்டுக்குள்ளார நமக்கு இந்த உறுப்புகள்லாம் ஒன்றுன்னு மாறிடுமா? அப்போது இதெல்லாம் நமக்கு ஒன்றுன்னு வந்துடும். ரைட்டா? அடுத்தது இந்த செகண்டு காலம் தேர்டு காலம் அப்படியே தான் இருக்கும். அப்போது 1 plus b square into x, 1 plus b square x, 1 plus b square into x, third காலத்தில் 1 plus c square into x, 1 plus c square into x, 1 plus c square x அப்படின்னு இருக்கும். ரைட்டா? சரி, இப்போது இதை அகைன் நம்ம டைரெக்டாக டிட்டர்மெண்ட் கண்டுபிடிக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமம் அப்படின்றதுனால நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னாக்கா இதில் சில ரோ அல்லது காலம் ஆப்ரேஷனை பயன்படுத்தி இந்த அணிக்கோவையை மறுபடியும் நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா ரெடியூஸ் பண்ணுறோம்.
அப்போது அதை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு நான் இங்கே என்ன பண்ண போகிறேன் அப்படின்னாக்கா ரோ ஆப்ரேஷனை பயன்படுத்த போகிறேன். அப்போ இந்த ரோ ஆப்ரேஷன் எந்தெந்த ரோவுக்கு நான் பயன்படுத்த போகிறேன் அப்படின்னாக்கா இந்த ஃபஸ்ட்டு ரோவுக்கும் இந்த செகண்ட் ரோவுக்கும் தான் அந்த ரோ ஆப்ரேஷனை பயன்படுத்த போகிறேன். அந்த ரோ ஆப்ரேஷன் என்ன அப்படின்னாக்கா R1 implies R1 minus R2. So அடுத்த ரோ ஆப்ரேஷன் என்ன அப்படின்னாக்கா இந்த ரோ 2வில் அந்த ரோ ஆப்ரேஷன் என்ன வரும் அப்படின்னாக்கா R2 implies R2 minus R3, ரைட்டா? ஸோ ஃபஸ்ட்டு ரோவில் இந்த ரோ ஆப்ரேஷனையும் செகண்ட் ரோவில் இந்த ரோ ஆப்ரேஷனையும் பயன்படுத்தி இந்த அணிக்கோவையை நாம் ரெடியூஸ் பண்ண போகிறோம், ரைட்டா? அப்படின்னா f of x equal to 1 plus 2x plus x into a square plus b square plus c square அப்படின்றது அப்படியே தான் இருக்கும். இப்போ இந்த ஃபஸ்ட்டு ரோவில் தான் இந்த ரோ ஆப்ரேஷனை பயன்படுத்த போகிறோம் இல்லையா? அப்போ ஃபஸ்ட்டு ரோவிலேருந்து செகண்ட் ரோவை சப்ராக்ட் பண்ணி அதை ஃபஸ்ட் ரோவிலேயே ஃபிக்ஸ் பண்ணுறதுனால இதுலேருந்து இதை சப்ராக்ட் பண்ணோம் அப்படின்னாக்கா 1 மைனஸ் 1 0ன்னு வந்துடும். அப்போ டிட்டர்மெண்ட் ஆஃப் இந்த உறுப்பு 0ன்னு வந்துடும். அடுத்தது இதிலேருந்து இதை சப்ராக்ட் பண்ணும்போது இந்த எக்ஸை உள்ளார கொடுத்து பெருக்குனீங்க அப்படின்னாக்கா எக்ஸு ப்ளஸ் பி ஸ்கொயர் எக்ஸ்ன்னு இருக்கும். இங்கே நமக்கு பி ஸ்கொயர் எக்ஸ்ன்றது ப்ளஸில் இருக்குது இல்லையா? இதுலேருந்து இது சப்ராக்ட் பண்ணதுனால சப்ராக்ட் பண்ணும்போது மைனஸ் வரும். அப்போ இது மைனஸ் 1ன்னு வந்துடும். இங்கே மைனஸ் பி ஸ்கொயர் எக்ஸ்ன்னு வந்துடும். அப்போது சப்ராக்ட் பண்ணும்போது நமக்கு இந்த இடத்துல எக்ஸ்ன்னு இருக்கும், இந்த இடத்துல மைனஸ் 1 இருக்கும். இந்த பி ஸ்கொயர் எக்ஸ் ப்ளஸ்ஸு இங்கே பி ஸ்கொயர் எக்ஸ் மைனஸ்ன்னு இருக்கும், கேன்சல் ஆகிடும். அப்போது எக்ஸ் மைனஸ் 1 இருக்கும். இந்த இடத்துல எக்ஸ் மைனஸ் 1 அப்படின்னு கிடைக்கும். சரியா? ரைட். அடுத்தது இதிலிருந்து இதை சப்ராக்ட் பண்ணும்பொழுது இங்கே பாருங்கள், இங்கே 1 ப்ளஸ் சி ஸ்கொயர் எக்ஸு, இங்கேயும் 1 ப்ளஸ் சி ஸ்கொயர் எக்ஸ். இதுலேருந்து இது சப்ராக்ட் பண்ணுறதுனால இங்கே மைனஸ் டேர்மில் வந்துடும், இங்கே ப்ளஸ் டேர்மில் வந்துடும். அப்போது இது நமக்கு 0ன்னு வந்துடும். சரியா? ரைட். அதே மாதிரி இந்த செகண்ட் ரோவில் இந்த ரோ ஆப்ரேஷனை பயன்படுத்தணும் அப்படின்னாக்கா செகண்ட் ரோவிலேருந்து இந்த தேர்ட் ரோவை சப்ராக்ட் பண்ணி அதை செகண்ட் ரோவிலேயே ஃபிக்ஸ் பண்ணுறோம். அப்போ 1 மைனஸ் 1 0. அப்போ இந்த உறுப்பு நமக்கு 0ன்னு வந்துடும். அடுத்தது இதுலேருந்து இதை சப்ராக்ட் பண்ணோம் இல்லையா? அப்போ 1 plus b square x, 1 plus b square x அப்படி இருக்கட்டும். இதில் எக்ஸை பெருக்கணும் அப்படின்னாக்கா x plus b square x subtract பண்ணும்போது மைனஸ் வரும்ன்றதுனால minus x minus b square எக்ஸ்னு வரும். இந்த plus b square x minus b square எக்ஸ்ன்றது cancel ஆகிடும். அப்போ 1 மைனஸ் எக்ஸ்னு வரும். அப்போது இந்த இடத்துல நமக்கு 1 மைனஸ் எக்ஸ்ன்னு கிடைக்கும். அடுத்தது இதுலேருந்து இது நம்ம சப்ராக்ட் பண்ணுறோம். அப்போ இதுலேருந்து இதை நம்ம சப்ராக்ட் பண்ணும்போது இந்த இடத்துல பாருங்கள் 1 ப்ளஸ் சி ஸ்கொயர் எக்ஸா, எக்ஸை உள்ளார கொடுத்து பெருக்கும்போது எக்ஸு ப்ளஸ் சி ஸ்கொயர் எக்ஸ்னு வரும். இங்கே நமக்கு சப்ராக்ட் பண்ணும்போது ஒரு மைனஸ் வரும் இல்லையா? அப்போ மைனஸ் 1 மைனஸ் சி ஸ்கொயர் எக்ஸ்னு வரும். இந்த plus c square x minus c square x cancel ஆகிடும். அப்போ எக்ஸ் மைனஸ் 1 இருக்கும். அப்போ இந்த இடத்துல எக்ஸ் மைனஸ் 1 அப்படின்னு கிடைக்கும். சரியா? ஸோ இந்த எக்ஸ் இந்த மைனஸ் 1 தான் இங்கே போடுறோம். ரைட். இந்த தேர்ட் ரோவில் இருக்கக்கூடிய உறுப்பு அப்படியே தான் இருக்கும். 1 1 plus b square into x 1 plus c square x.
சரியா? இப்போது f of x equal to 1 plus 2x plus x into a square plus b square plus c square, இது அப்படியே தான் இருக்கும். இப்போ இதை டைரெக்டாகவே டிட்டர்மினன்ட் எடுங்களேன். இந்த உறுப்பும் இந்த உறுப்பும் நமக்கு என்னென்னு இருக்குது? 0ன்னு இருக்குது. அப்போது அந்த உறுப்பை எடுத்துக்கிட்டு டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சாலும் நமக்கு பெருக்கல்ல 0ன்னு வர்றதுனால அது 0 ஆகிடும். அதனால் அதை விட்டுறலாம். அப்போ இந்த உறுப்பை மட்டும் எடுத்துக்கலாம். இந்த உறுப்பு எடுக்கிறோம் அப்படின்னாக்கா இதனுடைய இடக்குறியீடு என்னது? நமக்கு மைனஸ். அப்போது மைனஸ் ஆஃப் எக்ஸ் மைனஸ் 1 அப்படின்ற இந்த உறுப்பை வெளியில் எடுக்கும்பொழுது இதுக்கு நேராக இருக்கக்கூடிய ரோ இந்த காலத்தை விட்டுட்டு 0, இந்த உறுப்பு, இந்த உறுப்பு, இந்த உறுப்பு, நம்ம இந்த 4 உறுப்புக்கு டிட்டர்மினன்ட் கண்டுபிடிக்கும். அப்படி கண்டுபிடிக்கும் பொழுது இதை மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னாக்கா 0 ஆகிடும். இந்த சைடு மல்டிப்ளை பண்ணும்பொழுது ஒரு மைனஸை போடுவோம். அப்போ 1 into x minus 1 x minus 1 அப்படின்னு கிடைக்கும். இங்கே வெளியில் ஒரு மைனஸ் இருக்கா, இங்கே ஒரு மைனஸ் இருக்கா, மைனஸ் இன்ட்டு மைனஸு ப்ளஸ்ன்னு மாறிடும். அப்போது இது நமக்கு ப்ளஸ்ன்னு மாறிடும். X minus 1 into x minus 1 x minus 1 whole square அப்படின்னு வந்துடும். அப்போது f of x equal to என்ன இருக்குங்க? 1 plus 2x plus x into இங்கே என்ன இருக்குது? A square plus b square plus c square இல்லையா? இதனுடைய மதிப்பு நமக்கு கொஷினில் என்ன கொடுத்துருக்குறாங்க? -2ன்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போது இதுக்கு பதிலாக நாம் -2 அப்படின்றத சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாமா? இன்ட்டு இந்த மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ன்னு மாறிடும். X minus 1 into x minus 1 x minus 1 whole square, ரைட்டா? சரி, இப்போது f of x equal to இதை நம்ம சிம்பிளிஃபை பண்ணணும் அப்படின்னாக்கா இங்கே ப்ளஸ் 2x, இங்கே மைனஸ் 2x, அதாவது இங்கே என்ன மாறும்னாக்கா 1 plus 2x plus into minus minus 2 into x 2x into x minus 1 whole square plus 2x minus 2x cancel ஆகிடும், வெறும் 1 மட்டும்தான் இருக்கும். அப்போது f of x equal to 1 into x minus 1 whole ஸ்கொயர்ன்றது x minus 1 whole square. அந்த x minus 1 whole ஸ்கொயர்ன்றது கிடைக்கும். அந்த x minus 1 whole square அப்படின்றத a minus b whole square ஃபார்முலாவை வச்சு எக்ஸ்பேண்ட் பண்ணுறோம். அப்போ அந்த ஃபார்முலா என்னது? A square plus b square minus 2ab அப்படின்றது தான் அந்த ஃபார்முலா. ஸோ இந்த ஃபார்முலாவை இதுக்கு நம்ம அப்ளை பண்ணும்பொழுது எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 1 மைனஸு 2x அப்படின்றது கிடைக்கும். சரியா? ஏன்னா இங்கே ஏ இருக்கிற இடத்துல எக்ஸ்ன்னு இருக்குது, பி இருக்கிற இடத்துல 1 இருக்குது. அந்த ஃபார்முலா வச்சு எக்ஸ்பேண்ட் பண்ணோம் அப்படின்னாக்கா எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 1 மைனஸ் 2x. இதை ஆர்டராக எழுதணும் அப்படின்னாக்கா f of x equal to x square minus 2x plus 1 அப்படின்னு கிடைக்கும். எக்ஸ் ஸ்கொயர் டேர்மு, அடுத்தது எக்ஸ் டேர்மு, அடுத்தது கான்ஸ்டன்ட் டேர்ம் எழுதணும் அப்படின்னாக்கா இந்த மாதிரி நமக்கு அந்த பல்லுறுப்பு கோவைன்றது கிடைக்கும். இங்கே கொஷினில் என்ன கேட்டிருக்கிறாங்க? எஃப் ஆஃப் எக்ஸ் என்ற பல்லுறுப்பு கோவையின் படி என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. அப்போ படி அப்படின்றது என்னன்னாக்கா இந்த பல்லுறுப்பு கோவை இருக்குது இல்லையா, இதில் அந்த உயர்ந்த அடுக்கு என்னவோ அதுதான் அந்த பல்லுறுப்பு கோவையினுடைய படி. அப்போ இங்கே எத்தனை இருக்குது? வெரி குட், 2ன்னு இருக்குது. அப்போது தேர்ஃபோர் எஃப் ஆஃப் எக்ஸ் என்ற பல்லுறுப்புக்கோவையின் படி எத்தனை? 2. அப்போது f of x என்ற பல்லுறுப்புக்கோவையினுடைய படி 2ன்றதுனால இங்கே கொடுத்துருக்கக்கூடிய ஆப்ஷனில் ஆப்ஷன் ஏவில் 1 இருக்குது, அதனால் அது நமக்கு சரியான விடையாக வராது. ஆப்ஷன் பியில் 0 இருக்குது, அதுவும் நமக்கு சரியான விடையாக வராது. ஆப்ஷன் சியில் 3 இருக்கிறதுனால அதுவும் நமக்கு சரியான விடையாக வராது. ஆப்ஷன் டியில் தான் 2 இருக்குது. ஸோ அதனால் ஆப்ஷன் டி 2 அப்படின்றது தான் நமக்கு சரியான விடை. ஸோ இந்த கொஷின் உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த கொஷின் டிஸ்கஷனில் சந்திப்போம். Thank you.